எப்பா எப்பா, ஒரு நேரம் வீட்டில் வேலை முடியாதப்பா. ஒரு வழியா வேலையை முடிச்சுக்கிட்டு வரலான்னு பார்த்தா இனி வீட்டை பெருக்கணும். செம்மா, என்ன அண்ணனும் தங்கச்சியாரும் சோஃபால இருந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காவ, இன்னுமா சண்டை வரல? இதுவே எனக்கு பெரிய அதிசயமா இருக்கு. ம் எம்மா எம்மா நினைச்சு வாய மூடல, வந்தாச்சு சண்டை. ம் ஏண்டி ஏன் அலறிக்கிட்டு வரா? எம்மா எம்மானி ஏன்? எம்மா, நான் ஏன் பாட்டு தானமா இருந்து வாட்டர் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த நக்கி பையன் வந்தான், வந்தோடனே என் கையில இருந்து புடிங்க அவன் தின்னியாம. சரி போட்டு அண்ணன் தானே வாங்கினது வாங்கி சாப்பிடலான்னு சாப்பிட்டுருப்பான். நீ வேற எடுத்து சாப்பிடு போ, ஃப்ரிட்ஜில் இல்லாமலா போச்சு, எடுத்து சாப்பிடு. ஆமா, அவன் என்ன தப்பு பண்ணாலும் எல்லாத்துக்கும் மட்டும் அவனை மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசுங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா மட்டும் ஏன்டி அப்படி பண்ணான்னு என்ன மட்டும் ஆயிரத்தெட்டு திட்டு திட்டுங்க. நான் இப்ப என்ன பண்ணதுக்கு பையனை அடிச்சு கொண்டுடட்டா? சும்மா விடு. சரி அவன்கிட்ட நான் நீ கேக்கி, நீ வேற எடுத்து சாப்பிடு. அவன் என்ன பண்ணாலும் உடனே விடு விடுன்னு சொல்லுவிய. அது மட்டும் இல்லாம ம் கூட படிச்ச பையனோடெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வரான். வீட்டை தங்கச்சின்னு ஒருத்தி இருக்காளா? இவன் எதுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வரான்? பையனோட கூட்டிட்டு வந்தானா? யார் வந்தா? அதான் அவன் கூட படிச்சு அவன ஃப்ரெண்டு அஜய்னு ஒரு பையனை கூட்டிட்டு வந்துருக்கான். அவன் அவன் மாதிரி இருந்து பேசிட்டு இருக்காவ. அப்படியா? என்ன தெரியாதே. நான் என்னைக்காவது யாரையாவது என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு வரேன்னம்மா.
பத்த வச்சுக்கிட்டா இருக்கா? எம்மா.
லேய் ஏம்பல கூட படிச்ச பையனோட எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வரா, தங்கச்சி வீட்டுல இருக்கியாளா?
எம்மா, அஜய் தாமா வந்தான், விளையாடது போக கூடாது வந்தான். அவனே நான் வெளியே வெயிட் பண்ணி இப்ப வரேன், எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
பையனோட எல்லாம் ஏன் மக்களே வீட்டுக்கு கூட்டு வரா? தங்கச்சியை பாரு, யாரையாவது கூட்டிட்டு வராளா?
ஆமா, கனி, ஷியானா, மீனா எல்லாரும் தான் கூட்டிட்டு வரா. நான் என்னைக்காவது கேட்டிருப்பேனா? அவ எவ்வளவு பெரிய ஆனாலும் கூட்டிட்டு வரட்டுமா, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். ஏன் நான் அவ்வளவு நல்ல பையன்மா. அவள மாதிரி நான் என்னைக்காவது உங்ககிட்ட அப்படி வந்து சொல்லி தந்திருப்பேனா? சோபி அவ கிளாஸ் ஃப்ரெண்ட் எல்லாம் கூட்டிட்டு வரானே, நான் அப்படி பொறாமப்படவே மாட்டேன். ஆனா அவ மட்டும்தான் ஏன்னு தெரியல, நான் என்ன பண்ணாலும் அதை குற்றமாவே சொல்லியாம. இப்பன்னு இல்ல, எப்பவுமே தங்கச்சி யாரு வேணாலும் கூட்டிட்டு வரலாமா? ஏன் நம்ம வீட்டுல தங்கது கூட வைக்கலாம். நான் கோவப்படவும் மாட்டேன், அதாவது குறை சொல்லவும் மாட்டேம்மா.
பாருட்டி, அவன் ஃப்ரெண்டு வந்ததுக்கு நீ எப்படி சொன்னா? உன் ஃப்ரெண்டு வந்து அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்ல அவன் சொல்லியா? அந்த பையனுக்கு மனசுங்க உன் மனசுங்க. ஆமா, அவன் எதுக்கு சொல்லியான்னு கூட உங்களுக்கு புரியாம நீங்க இப்பவுமே என்கிட்டே வர்றீங்க. ஏன் தான் இப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. இப்ப என்ன ஏதாவது சொல்லி நான் பையனை போட்டு அடிச்சவா செய்யணும்? ஆமா, அடிக்க சொன்னா மட்டும் அடிச்சிருவாவ. நக்கி பையன் அவ்வளோ ஓட்டமெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டான். ஏன்னா அவன் எடுத்து தின்ன வேண்டியதுதானே, அது கூட செய்ய மாட்டான்.
ஏம்மா நம்ம வீட்ல சோபி மட்டும் இப்படி இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் கோவப்படியா, என்ன சொன்னாலும் கோவப்படியா? ஆ?
அது அப்படிதான் மக்கா, அப்படியே அப்பாய மாதிரி. நீ சிரிச்ச முகமோனே, நீ என்ன மாதிரி?
அம்மா நான் எதுவும் சொல்லுவேனேன்னு சொல்லிட்டு அவ ஃப்ரெண்ட் எல்லாம் வந்தா நீங்க ஒன்றும் சொல்லாதீங்க. அவ அவ்வளோ ஃப்ரெண்டு யாரை வேணாலும் கூட்டிட்டு வரட்டும், எத்தனை பேரை வேணாலும் கூட்டிட்டு வரட்டுமா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா.
சரி சரி போ, அதே வெயிட் பண்ணியான்னு சொன்னான் இல்லையா, போ.
ஏம்மா அவ ஃப்ரெண்டு கனி, மீனா யார் வந்தாலும் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். மயிலெல்லாம் நல்லா பேசுவாமா, அவ எல்லாம் எப்போ வேணாலும் வரட்டு.
போதும் போதும், பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்போ யாரும் லிஸ்டா சொன்னது போதும், போ. வேற ஏதாவது கேட்டால் மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்காது. கடைக்கு ரெண்டு தக்காளியும் உள்ளே வாங்கிட்டு வான்னு சொன்னாலே பாதியை மறந்துட்டு வருவா. அவ ஃப்ரெண்டு பேரெல்லாம் இவன் நல்லா ஞாபகம் வச்சிருக்கான் போல.
ஏம்மா என்னாச்சும்மா, ஏன் கோவப்படுறிய? நான் உங்க சுபிமா.
சுபியவதி எனக்கு தெரியும், நீ போ, வேற அடி வாங்கிட்டு போயிடாத போல.
நீங்க கோவப்படாதீங்கம்மா, நான் போறேன். ஆ? தங்கச்சி ஃப்ரெண்டு எப்படாலும் வரலாம்.
கம்ப எடுக்க வச்சிடாத பாத்துக்க.